தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை ஓவர்டேக் செய்வதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவின் தலைவராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழக பாஜக வளர்ந்ததாக அவருடைய ஆதரவாளர்களும் தமிழக பாஜக நிர்வாகிகளும் நம்புகின்றனர். குறிப்பாக அவருடைய தராதடியான பேச்சுக்கள், அதே போன்று அதிரடியான செயல்பாடுகள் உள்ளிட்டவை மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதே போன்று திமுகவிற்கு எதிரான அந்த ஊழல் பட்டியலையும் அவர் வெளியிட்டு பார்த்தோமானால் மிகவும் பேசுபொருளாக மாறியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களுடன் ஒரு வேண்டுகோளை வைத்தார். அதாவது அண்ணாமலை அவர்களை மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை அந்த பாஜக தலைவர் அமர்த்தினால்தான் நாங்கள் கூட்டணியில் இணைவோம் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேர்தலின் பார்த்து பார்த்தோமேனால் அஇஅதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது. அதற்கு பின்பு பார்த்தோமேனால் தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்குகளை தமிழகத்தில் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவர் பார்த்தோமேனால் வந்து கூட்டணி கட்சிகளையே வந்து பார்த்தோமேனால் அதிரடியாக விமர்சிக்கக்கூடியவர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனால் இபிஎஸ் அவர்கள் கடும் கோபமடைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாகவும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர் மீண்டும் ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்களை ஓவர்டேக் செய்வதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்களை சென்னை அடையாறு இல்லத்தில் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதே போன்று வரக்கூடிய காலங்களில் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் அதிரடியாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களை தமிழக பாஜக தலைவராக ஆக்கிய பிறகு அவர் அமைதி காத்ததாக சொல்லப்பட்டது. ஆனாலுமே கூட தற்பொழுது தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்களை தன்னுடைய இல்லத்தில் வந்து பார்த்தோமானால் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அதே போன்று ரஜினிகாந்த் அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தற்பொழுது என்னுடைய குரு அவர் அது மாதம் ஒரு முறை சந்திப்பது வழக்கம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களையும் விரைவில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கலந்து ஆலோசிக்காமல் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் தன்னிச்சையாக வந்து செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வரக்கூடிய தேர்தலில் முத முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை அவர்கள்தான் இருப்பார் என்று அவருடைய ஆதரவாளர்கள் நம்பிய நிலையில் தற்பொழுது அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். இதனால் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த சமூக வலைதள கணக்குகள் தற்பொழுது அனைவ அனைத்தும் முடக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர் வார் ரூம் வைத்து வந்து பார்த்தோமேனால் செயல்பட்டு வந்ததாக சொல்லப்பட்டது. தற்பொழுது அந்த வார் ரூமும் முடங்கி கிடக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய செயல்பாடுகள் பிடிக்காமல் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் ஒதுங்கி நிற்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது அவருடைய இரண்டாவது இன்னிங்ஸ் முழு வீச்சில் இயங்க துவங்கி இருக்கிறார். இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது வழக்கமான அரசியலை முன்னெடுத்திருக்கிறாரா அல்லது நயினார் நாகேந்திரன் அவர்களை கட்டம் கட்டுவதற்காக இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாரா என்பதை வரக்கூடிய காலங்களில்தான் தெரிய வரும்.